எங்கள் அம்மா வீட்டில் ரோஜா செடி வளர்க்குறாங்க பாருங்கள். எல்லாம் நாட்டு ரோஸ் தான். பூத்து இதெல்லாம் இதாயிடுச்சு. ரோஜா பூச்செடி, இது நாட்டு ரோஸ். இதெல்லாம் பார்த்தீங்களா? இது நாட்டு ரோஸ். இந்த அழகா இருக்கா பூ. இது நீட்டுக்குமே ரோஸ் செடி தான். பன்னீர் ரோஸ் செடி இருக்குது. இது எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ தான் மொக்கு வந்து இதாயிடுச்சு பாருங்க. ஒரு வெயில் டைமில் தான் பிடிக்கிறேன். பூ பாருங்க, அழகாக இருக்கா? இது ஒரு பிங்க் மாதிரி. நான் இதில் எல்லா கலருமே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். தான் பன்னீர் ரோஸ் பார்த்துக்குங்க. பெரிய செடி. வெயில் டைமில் தான் இருக்கிறேன் நான். இது நாட்டு ரோஸ். இது இந்த பெருசுல தான் எப்பயுமே பூத்துட்ருக்கும். இது ஃபுல்லாகவே ரோஸ் நிறைய இருக்குது பாருங்க. இந்த ரோஸ் எனக்கு இந்த ரோஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப பெருசாக வராது, அளவாக இருக்கும். எனி டைம் பூ பூத்துட்டே இருக்கும். பூ இல்லாமல் போகாது, பூ இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ வெயில். ரோஸ் பாருங்க, நல்லா இருக்கா? இது ஃபுல்லாகவுமே ரோஸ் செடி தான்.
ஆ வந்து ஏத்தால இருக்கு.
இதான் பன்னீர் ரோஸ்.
ஒரு இது மேலே இருக்குது, சிங்கத்து மேலே ஒரு ஒரு சாமி இருக்குது. தொடர்ச்சி வை.
இது ஃபுல்லாமே ரோஸ் செடி தான் இருக்குது பாருங்கள். வெயில்னால பூ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
என்ன சொல்ல முடியும்?
அப்படியா? அழகாக இருக்குது பூ. ரோஸ் பாருங்க.